அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, ஒவ்வொரு வேட்பாளர்களும் எத்தனை சதவீத வாக்குகளை பெறுவார்கள் என்கின்ற களத்தில் இருந்து வந்த ரிப்போர்ட்டை நம்ம முழுமையா இப்ப பார்க்க போகிறோம். கடந்த ஐந்து நாட்களாக நம்மளுடைய Dinaseval News சார்பாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் எடுக்கப்பட்ட கள ஆய்வுகள் பற்றிய முழு விவரத்தை பார்க்கலாம். இந்த விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுறாங்க. தேமுதிக சார்பில் திரு விஜயகாந்த் அவர்களின் பையன் திரு விஜயபிரபாகரன், காங்கிரஸ் சார்பில் சிட்டிங் எம்பி திரு மாணிக் அவர்கள் போட்டிடுறாங்க. ஒவ்வொரு சட்டசபை தொகு தொகுதியிலையும், அதாவது விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஆறு சட்டசபை தொகுதியில ஒவ்வொரு தொகுதியோட கள நிலவரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டை சட்டசபை தொகுதியில கணிசமா வாழக்கூடிய மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா செட்டியார் சமூகம், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், நாடார் சமூகம், இந்த சமூகம்லாம் கணிசமா வாழக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இடம் தான் அருப்புக்கோட்டை சட்டசபை தொகுதி. இங்க விஜயகாந்த், இந்த தொகுதி வந்து விஜயகாந்தோட சொந்த ஊர் என்பதால இங்க வந்து விஜயகாந்த் மறைவை தொடர்பு படுத்தி ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்தும் முயற்சியில தேமுதிகவினர் ஈடுபட்டாங்க. ஆனா தேர்தல் தொடங்கிய ஆரம்ப பிரச்சார காலகட்ட ஆரம்ப காலகட்டத்துல இது நல்லா கை கொடுத்துச்சு அவங்களுக்கு. ஆனா தற்போது மக்கள் யோசிக்க தொடங்கிட்டாங்க, இது பிரதமருக்கான தேர்தல் தேர்தல் அந்த வகையில வந்து ஆஹ் பாஜகவினரும் பிரச்சாரத்தை வந்து ரொம்ப டஃப் கொடுத்தாங்க. அந்த ஆரம்பத்துல தேமுதிகவோட அந்த அனுதாப அலையை உடைப்பதற்கு மக்கள்கிட்ட, அதாவது மோடியோட நலத்திட்டங்களா இருக்கட்டும், மோடி என்னென்ன செஞ்சிருக்காரு கிராமப்புறத்துல, அந்த மாதிரி ஒரு டஃப் கொடுத்தாங்க. அதே நேரத்துல பாஜக சார்புல வேட்பாளரை உங்களுக்கு மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக பிரபலமாக ஆஹ் பிரபலமான வேட்பாளர் தான் திருமதி ராதிகா சரத்குமார். அந்த வகையில் அந்த விஜய் தேமுதிக சார்பில் ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் முயற்சிகளை பாஜகவின் பிரச்சாரம் மூலமும் வேட்பாளரின் ஒரு ஸ்டார் கேண்டிடேட் வேட்பாளர் மூலமும் அதை உடைத்தெறியப்பட்டுள்ளது. அந்த வகையில இப்ப விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில அருப்புக்கோட்டை சட்டமன்றத்துல தேர்தல் கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமதி ராதிகா சரத்குமார் அவங்களுக்கும் திரு விஜயபிரபாகரன் அவர்களுக்கும் கடும் போட்டி நிலவி வருவதை பார்க்க முடியுது. மூன்றாவது இடத்தில் திரு மாணிக்கம் தாகூர் இந்த தொகுதியில தள்ளப்பட்டுள்ளார். மூன்றாவது இடத்திற்கு காரணம் நிறைய அந்த மக்கள் சிட்டிங் எம்பி மாணிக்கம் தாகூர் மீது உள்ள அதிருப்தி, ஆளும் திமுக அரசு மீது உள்ள எதிர்ப்பு, இதுதான் காரணமா இருக்கு. அடுத்ததாக சிவகாசி சட்டசபை தொகுதி, விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்குள் உள்ள சிவகாசி சட்டமன்ற தொகுதியில இங்க வந்து கணிசமா நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க. ஆஹ் மற்ற சமூகம், அதாவது எல்லா சமூகத்தினரும் கணிசமாகவே வாழக்கூடிய தொகுதி சிவகாசி சட்ட சட்டமன்ற தொகுதி. இங்க வந்து தொழிலாளர்களும், அதாவது முழுக்க முழுக்க பட்டாசு தொழிலாளர்களை சார்ந்த தொகுதி. அந்த வகையில பாத்தீங்கன்னா பாஜக, மத்திய பாஜக அரசு சீன பட்டாசுகளை தடை செய்தது, பட்டாசுக்கான ஜிஎஸ்டி வரியை குறைத்தது, இது போன்ற பல திட்டங்கள் இந்த தொகுதியில் பாஜகவுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. அந்த வகையில் இந்த சிவகாசி சட்டசபை தொகுதியை பொறுத்தளவு மேலும் திரு சரத்குமார் அவர்கள் சமத்துவ மக்கள் கட்சி இருந்த போதே சிவகாசி தொகுதியில் அவருக்கான செல்வாக்கு அப்பயே அப்பொழுதும் இருந்தது, தற்பொழுது அது தொடர்கிறது. அந்த வகையில் ராதிகா சரத்குமார் இந்த சிவகாசி தொகுதியில் மிக அதிக வாக்குகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாவது இடத்தில் திரு விஜய பிரபாகரன் அவர்களுக்கும் மாணிக்கம் அவர்களுக்கும் கடும் போட்டி நிலவுகிறது சிவகாசி சட்டசபை தொகுதியில. அடுத்து சாத்தூர். சாத்தூர் தொகுதியில பாத்தீங்கன்னா கணிசமா முக்குலத்தோர் சமுதாயத்தினர் வாழக்கூடிய தொகுதி சாத்தூர் தொகுதி. இப்ப டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் இருவரும் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதால் தற்பொழுது சாத்தூர் தொகுதியின் களம் பாஜகவுக்கு சாதகமாக உள்ளது. அந்த வகையில் இந்த தொகுதியில் அதிக வாக்குகளை பெறுவதற்கு திரு ராதிகா சரத்குமார் அதிக வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உள்ளது. இரண்டாம் இடத்தில் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் மற்றும் மாணிக்கம் தாகூர் ஆகிய இருவருக்கும் கடும் போட்டி நிலை வருவதை பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்ததாக விருதுநகர் சட்டசபை தொகுதி. விருதுநகர் சட்டசபை தொகுதியில் கணிசமாக இங்க தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், மற்ற சமூக மக்களும் கணிசமாக வாழக்கூடிய தொகுதி. இங்க வந்து பாத்தீங்கன்னா இதே இதுதான், அதாவது விஜயகாந்த் பையனுக்கு ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்தும் முயற்சியில் தேமுதிகவினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா திரு ராதிகா சரத்குமார் அவர்களுக்கும் விஜயபிரபாகரன் அவர்களுக்கும் கடும் போட்டி நிலை வருவதை பார்க்க முடிகிறது. மூன்றாவது இடத்திற்கு திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் விருதுநகர் சட்டசபை தொகுதியில் தள்ளப்பட்டுள்ளார். அதற்கு அடுத்ததாக மதுரை மாவட்டத்தில் உள்ள திருமங்கலம், திருப்பரங்குன்றம் இந்த இரண்டு தொகுதி, இந்த ரெண்டு தொகுதிகளுமே விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் வருது. திருமங்கலம் தொகுதியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இங்க வந்து மாணிக்கம் தாகூர் அவர்களோட களப்பணி வந்து ரொம்ப மந்தமா இருக்கு. ஆஹ் தேமுதிக மற்றும் ஆஹ் பாஜக இவங்க ரெண்டு பேரும் தேர்தல் பணியை சிறப்பாக செய்து வராங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட தேர்தல் பணிக்கு ஈடு கொடுக்க முடியல தேமுதிகனால. அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்கு. மக்கள் மத்தியிலும் ஒரு எழுச்சி இருக்கிறத பார்க்க முடியுது திருமங்கலம் தொகுதியில.
ஆஹ் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் பிரச்சாரம் செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டத்தையும் இப்போ மக்கள் கொடுக்குற வரவேற்பு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த வகையில திருமங்கலம் தொகுதி மக்களின் ஆஹ் மக்களிடம் கருத்து கேட்டதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பிரதமர் மோடி அவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்குன்னு ஆணித்தரமா சொல்லிட்டாங்க. ராதிகா சரத்குமார் முன்னிலையும் இரண்டாம் இடத்தில் ஆஹ் திரு தேமுதிக வேட்பாளர் ஆஹ் விஜயபிரபாகரனும் மூன்றாம் இடத்துக்கு இந்த தொகுதியில மாணிக்கம் தாகூர் அவர்கள் தள்ளப்பட்டுள்ளார். இப்போதையுள்ள கள நிலவரம், இனி அடுத்தடுத்து வர்ற கள நிலவரங்கள் இனி அடுத்தடுத்து பிரச்சாரங்கள்ல மாறக்கூடலாம். அடுத்து திருப்பரங்குன்றம் தொகுதி. திருப்பரங்குன்றம் தொகுதியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பாஜக தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன், காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், இந்த மூணு நபர் மூணு வேட்பாளர்கள் மிக்க பாத்தீங்கன்னா ஒரு சமமான ஒரு வாய்ப்பு இருப்ப இருக்கிறதா பார்க்க முடியுது. அதனால இந்த திருப்பரங்குன்றம் தொகுதியை பொதுவாகவே கணிக்க முடியல. ஏன்னா மூன்று தொகுதி, அதாவது மூன்று கட்சியினருமே தேர்தல் பணிகள் மிக மந்தமாகத்தான் இருக்கிறத பார்க்க முடியுது. அதுல தேமுதிக வந்து மிக மந்தமாக இருக்குது இங்க. அதனால இந்த திருப்பரங்குன்றம் சட்டசபை தொகுதியை பொறுத்தவரை மாணிக்கம் தாகூருக்கும் திருமதி ராதிகா சரத்குமார் இவங்க இட இருவருக்கும் இடையில தான் வந்து கடும் போட்டி நிலை வருது. இப்ப தேர்தல் நெருங்குற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பாஜக தரப்புலையும் சரி மாணிக்கம் தாகூர் தரப்புலையும் வந்து மிக தீவிரமாக இந்த திருப்பரங்குன்றம் தொகுதியில பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில இங்க மூன்றாவது இடத்துல வந்து தேமுதிக ஆஹ் வேட்பாளர் திரு விஜயபிரபாகரன் இருக்காரு. முதல் இட முதல் இடத்திற்கு அதாவது கடும் போட்டி யாருக்குன்னு கேட்டீங்கன்னா திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களுக்கும் ஆஹ் திரு மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கும் இந்த இருவருக்கு தான் வந்து திருப்பரங்குன்றம் தொகுதியில வந்து கடும் போட்டி நிலவுகிறது. இந்நிலையில் ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக விருதுநகர் தொகுதியை பார்க்கும் பொழுது விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள திருமங்கலம் மற்றும் திருப்பரங்குன்றம் இந்த இரண்டு சட்டசபை தொகுதியில பெரும்பான்மையாக இருக்கக்கூடியது முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இந்த இரண்டு தொகுதியிலும் பாத்தீங்கன்னா அமமுகவுக்கு கணிசமான வாக்குகள் வந்து கடந்த தேர்தலில் நிரூபிச்சிருக்காங்க. அதாவது கணிசமான வாக்குகள் இருப்பதை வந்து கடந்த தேர்தலில் நிரூபிச்சிருக்காங்க. இப்ப பாஜக கூட்டணியில திரு டிடிவி தினகரன் அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும் இடம்பெற்றுள்ளது. பாஜக வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. இந்த இரண்டு தொகுதிகள் திருமங்கலம் மற்றும் திருப்பரங்குன்றம் இந்த இரண்டு தொகுதிகளிலுமே பாத்தீங்கன்னா ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு தே மிகப்பெரிய வாய்ப்புகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒட்டு மொத்தமாக இப்ப விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒட்டு மொத்தமாக பார்க்கும் பொழுது ராதிகா திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் அதாவது ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதியிலையும் மொத்த எத்தனை சதவீத வாக்குகள் இதுக்கு முன்னாடி பதிவாயிருக்குன்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி ஏழு அந்த ரேஞ்சில தான் பதிவாயிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இந்த தடவை இந்த முறையும் அதிகபட்சம் போனா எழுபது சதவீதம் தாண்டாது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. சுமார் அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது சதவீத வாக்குகள் பதிவாகும் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில அப்படின்றத கணிக்க முடிகிறது. அதுல திருமதி ராதிகா சரத்குமார் அவங்க பாத்தீங்கன்னா குறைந்தது சுமார் முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்ததாக அதிமுக கூட்டணியில விஜயபிரபாகரன் சுமார் இருபத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்திலையும், மூன்றாவது இடத்தில் திரு மாணிக்கம் தாகூர், காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய மாணிக்கம் தாகூர் இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதத்தில், அதாவது ஐந்து சதவீதத்தில் இருந்து ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் வரை வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை பார்க்க முடியுது. ராதிகா சரத்குமார், திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இந்த விருதுநகர் தொகுதியில் உள்ளதை பார்க்க முடிகிறது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?